அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 1/8/2025. போன மாதம் ஜூலை மாதம் சில பேருக்கு வந்து ஒரு நல்ல மாதமாக இருந்திருக்கும், சில பேருக்கு வந்து அது ஒரு கசப்பான மாதமாக இருந்திருக்கும். முடிந்த மாதம் எப்படியாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் இன்றைய தினம் பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதம் நம்ம அனைவருக்கும் எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாதமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிப்போம். இன்றைய தினம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி மிக மிக அற்புதமான ஒரு நாள். ஆடி மாதத்தோட மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல நான் பதிவாக கொடுத்துருக்கிறேன். அதோடு சேர்த்து இந்த ஒரு எளிய விஷயத்தையும் இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்திற்கு எந்த ஒரு சின்ன தொந்தரவோ அல்லது சின்ன ஒரு இழப்போ எதுவுமே வந்து ஏற்படாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்மை சுற்றி நம்ம நல்லா இருக்கணும், அவங்க நல்லா வளரணும், மேலும் மேலும் அவங்களுக்கு எல்லா சந்தோஷமும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விட எப்படா இவங்க கீழே விழுவாங்க, இவங்களை எப்படி வந்து நம்ம தாக்கி பேசலாம், எப்படி வந்து காலை வாரி விடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் உண்மையை சொல்லணும்னா நம்ம வீட்டுக்குள்ளாரே நம்ம வந்து எப்போ கீழே விழுவோன்ட்டு பார்க்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் நமக்கு போடக்கூடிய கமெண்ட் மூலமாக அதை வந்து ரொம்ப நல்லாவே நிரூபணமாகுது. இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு மாதத்தோட முதல் நாள் இன்றைய தினம். இந்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருப்பதால, வளர்பிறை அஷ்டமியாக இருப்பதால, இந்த உலகத்தை எல்லாம் கட்டி காக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கு. அனைத்து திசைகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் காலபைரவர். சிவனோட அம்சமாக இருக்கக்கூடியவர். சிவன் கோயிலோட பொறுப்பையே பாதுகாக்கக்கூடிய ஒரு தகுதி வந்து காலபைரவருக்கு தான் இருக்குது. முதல் வழிபாடு நம்ம பிள்ளையாருக்கு செய்கிறோம் அப்படின்னா கடைசி வழிபாடு வந்து காலபைரவருக்கு தான் செய்வாங்களாம். அந்த சிவன் கோவிலை பூட்டிட்டு காலபைரவர் காலடியில தான் அந்த சாவியையே வச்சுட்டு வருவாங்களாம். ஸோ அத்தகைய சக்தி வாய்ந்த சிவன், பெரிய பெரிய சிவ ஆலயங்கள்லாம் காக்கக்கூடிய காலபைரவர், அவரை நம்ம இன்னைக்கு வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வீட்டையும் காக்கக்கூடிய ஒரு அருளை அவர் வந்து எடுத்துப்பாரு. அவர் நமக்கு அந்த பொறுப்பை எடுத்துப்பாரு. நம்ம வீடு எந்த ஒரு துஷ்ட சக்தியும் தீய சக்தியும் அண்டாமல் இருந்துச்சுனாலே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லா இருப்போம். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுபகாரியங்கள் எல்லாம் தடையில்லாமல் இருக்கும். ஏதாவது ஒரு முக்கியமான விசேஷத்துக்கு போகிறாங்க, போயிட்டு வராங்கனாலே உடம்பு முடியாமல் போயிடுது. அதுவும் பசங்களுக்கெல்லாம் பரீட்சை வருதுன்னா அவங்களுடைய உடல்நிலை நல்லா இருக்கணுங்கிறது தான் நம்ம ஃபஸ்ட்டு வேண்டிப்போம்.
அதுவும் போர்டு எக்ஸாம்லாம் வரும்போது அவங்க வந்து எந்த விதத்துலேயும் அவங்க வந்து உடல்நிலை பாதிக்கப்படக்கூடாது. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் வரும்பொழுது அவங்க ஆரோக்கியமாக இருந்தால் தான் எல்லாத்தையுமே அவங்க ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பூரண ஆரோக்கியத்துடன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த விஷயங்களை செய்யலாம். எந்த பண இழப்பீடு வரக்கூடாது, வீண் செலவுகள், விரய செலவுகள் இந்த மாதம் நம்ம வீட்டுக்கு எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வழிபாடை நம்ம இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். அதனால இது வந்து சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சி விட்டுடாதீங்க. எல்லாருமே நம்பிக்கையோட இதை உங்க வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில மட்டும் இன்று இரவு நீங்க வையுங்க. நிச்சயமாக உங்களுடைய வீடு ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார, அதுலும் யாரோட பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால பைரவரே நம்ம வீடை வந்து அவ்வளோ நல்லா பார்த்துப்பாரு. சில பேருக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு நம்பிக்கை இல்லாதவர்கள் இதை செய்ய வேணாம், நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இதற்கு முக்கியமான தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெண்கடுகு. இந்த வெண்கடுகை சில பேர் மஞ்சள் கடுகு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெண்கடுகை வந்து நம்ம தூபம் போடுவதற்கு பயன்படுத்துவோம். எதற்காக அந்த தூபம் போடுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன கண் திருஷ்டியிலிருந்து எதிர்த்த வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, மேல் வீட்டுக்காரங்களோட வயித்தெரிச்சல், பொறாமை இதெல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுல இருந்து பெரிய பெரிய ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி மாந்திரீக விஷயங்கள் செய்கிறாங்கல்ல, அது கூட இந்த ஒரு வெண்கடுகால வந்து சுக்குநூறாக உடைந்து போயிடும். இது வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால ஹிமாலய மலைப்பகுதிகளில் தான் இது வந்து விளையுமா. பைரவருக்கு மிகவும் உரியது இது. அதனால இந்த வெண்கடுகை நம்ம அஷ்டமி தினங்கள்ல ஏதாவது ஒரு வகையில பயன்படுத்தியே ஆகணும். சில பேர் வெண்கடுகு தீபம் போடுவாங்க, இல்லைன்னா தூபம் போடும்போது இதை பயன்படுத்துவாங்க. தூபம் போட்ட உடனே இது பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அப்படி வெடிச்சதுனாலே அந்த திருஷ்டி எல்லாம் அது எப்படி வெடிச்சு சிதறி போதோ அதே போலவே நம்முடைய திருஷ்டியும் சிதறி போயிடும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இதை வந்து உங்க வீட்டில் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஒரு அகல்ல எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இதை விட கம்மியாக எடுத்துக்கிட்டா கூட நீங்கள் போதும். எந்த வித துஷ்ட சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ளார அண்டாது. வெளியில வையுங்க. நீங்க உங்க வீட்டு நிலைவாசல் இருக்குதுன்னா வெளியில வையுங்க. அந்த மரச்சட்டம் இருக்கும்ல, நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் பூசி கோலம்லாம் போடுவோம், விளக்கெல்லாம் ஏற்றுவோம்ல, அந்த மரச்சட்டத்துக்கு வெளியில நீங்கள் டோரை உள்ளார இருந்து லாக் பண்ணீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் இதில் சந்தேகம் கேட்குறீங்க. ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து உங்கள் ஃப்ளாட் டோருக்கு வெளியில் வந்து அந்த காமன் பாத்வே இருக்கும்ல, அங்கே வந்து நீங்கள் இதை தாராளமாக வைக்கலாம். இன்று ஒரு நாள் இரவு மட்டும் இது அங்கே இருந்துச்சுன்னா போதும். அதுக்கப்புறமா நீங்கள் இதை தாராளமாக எடுத்துடலாம். ஸோ இந்த வெண்கடுகோடு சேர்த்து நம்ம வைக்க வேண்டியது 8 8 மிளகு.
இன்றைய திதி பார்த்தீங்கன்னா அஷ்டமி 8வது திதி. ஸோ நம்ம 8 மிளகுகளை இங்கே வந்து நீங்கள் ஜஸ்ட் அப்படியே வச்சாலும் வைக்கலாம், அல்லது நீங்கள் வந்து ஒரு வட்ட வடிவத்தில் நீங்கள் இதில் வெண்கடுகு மேலே வச்சாலும் வைக்கலாம். இதை வச்சிடுங்க. ஏன்னா இந்த மிளகும் சரி வெண்கடுகும் சரி ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா இதற்கு இணையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் வேற எதுவுமே இருக்காது. நம்ம வீட்டுக்குள்ளார எந்த வித ஒரு சின்ன கெட்டது கூட நம்ம வீட்டுக்கு வராது. இன்கேஸ் யாராவது ஒரு கெட்ட எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்கு வராங்க, ஆனால் நம்ம கிட்ட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, அவங்க வந்தால் கூட அவங்களுடைய கண் திருஷ்டியெல்லாம் வந்து சுக்கு நூறாக பொசுங்கி போயிடும். இதெல்லாம் வந்து அவங்க பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மறைவான இடத்துல கூட வைக்கலாம், பார்வையில் வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அப்படி வந்து சில பேர் பேசிக்கிட்டு நம்ம வீட்டில் என்ன புதுசாக வாங்கியிருக்கிறோம், என்ன வளர்ச்சி அப்படிங்கிறத சில மக்கள் வந்து அதை மாதிரி பேசிட்டு போவாங்க. அவங்க வந்துட்டு போனாலே வீட்டில் ஒரு சண்டை நடக்கும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு அமைதியின்மை, அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதை மட்டும் நீங்கள் இன்று இரவு வைங்க. நாளைக்கு காலையில் இந்த ஒரு பொருளை பேப்பரில் மடிச்சிடுங்க. நீங்கள் எப்போ உங்கள் வீட்டில் நெருப்பு மூட்டி சாம்பிராணி போடுறீங்களோ, இப்போ தேங்காய் சிரட்டை இருக்குதுல்ல, அதில் வச்சு நம்ம சாம்பிராணி போடுவோம், அது எரியும். அப்போ வந்து நீங்கள் இதை வந்து அந்த நெருப்பில் போட்டுடலாம். அதை மாதிரி மட்டும் நீங்கள் செய்யுங்க. நெருப்பில் இதை அவசியம் போடணும். நீங்கள் அப்படியே ஜஸ்டெல்லாம் தூக்கி போட்டுடாதீங்க. நெருப்பில் போட்டு அது வந்து வெடிக்கிறத வந்து நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்தாலே எந்தவித திருஷ்டியும் நம்மக்கிட்ட அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நீங்கள் நாளைக்கு நாங்கள் நெருப்பு மூட்டி போடலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நாளைக்கும் நீங்கள் போடலாம். இது ஒரு பேப்பரில் மடித்து வீட்டுக்கு உள்ளார எடுத்துன்னு வராதிங்க, வெளியிலே ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து நீங்கள் நெருப்பு மூட்டி போட்டுடுங்க. இதை மட்டும் நீங்கள் இந்த மாதம் இன்றைய தினம் செஞ்சு பாருங்கள். இந்த மாதத்தில் போன மாதத்தை விட ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.